அருமையான சுவையில் ராகி சிம்லி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமான ராகி மாவு சிம்லி ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ராகி சிம்னி பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ராகி மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. வேர்க்கடலையும் கொப்பரை தேங்காங்க, காஞ்ச தேங்காய் இருக்குது பாருங்க. ரொம்ப காயில், கொஞ்சம் காஞ்ச காயை போட்டு இங்கே ஈரமாக இருக்க காயும் போடலாம், அப்போவுமே உடச்ச காயும் போடலாம். அதனால் கொஞ்சம் நல்லா வறுக்கணுங்க. இது கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். அரை கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்காங்க. அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திங்கன்னா ஒரு கப்பு ராகி மாவு எடுக்கணும், ஒரு கப்பு வெல்லம் எடுக்கணுங்க. இதுதான் இதோட அளவு வந்து. தேங்காவும் அரை கப்பு எடுக்கணும். போட்டு இன்றைக்கி நாலே பொருள் வச்சு இன்றைக்கி பண்ண போகிறேன். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து நம்ம தோலை நீக்கி செய்யணுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகள் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அம்மா இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு வருவாங்க. அந்த டயத்தில் இந்த மாதிரி சிம்லி உருண்டை பண்ணி கொடுங்கங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி பண்ணி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்திங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகள் வந்து கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ஒன்று ஒன்றா பண்ணி கொடுத்தாலே போதுங்க. குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கடையில் வந்து குர்குரே, வேப்பர் இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, நல்லது கிடையாது. வேர்க்கடலை வந்து நாட்டு வேர்க்கடலை எடுக்கணுங்க. நம்ம எண்ணெய் வேர்க்கடலை வாங்கக்கூடாது. எண்ணெய் வேர்க்கடலை வந்து கொஞ்சம் பருசாக இருக்கும். அது செக்கிலாட்டி எண்ணெய் எடுப்பாங்க. அது வந்து பித்தங்க. அந்த கடலையில் வந்து பித்தம் நிறைய இருக்கும். இது நாட்டு வேர்க்கடலை வந்து பொடிசாக இருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நாட்டு வேர்க்கடலைன்னா. அதை பார்த்து வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லி வறுத்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாங்க. வேர்க்கடலை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மூல நோய் இருக்கிறவங்களாம் வேர்க்கடலை சாப்பிடுவாங்க, நல்லா மோஷன் போகும். சில ஆட்களுக்கு வந்து மோஷன் போகாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க மூளை வேதி இருந்து. அது வந்து புண்ணாயிருங்க. புண்ணாகி வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெடிக்க ஆரம்பிச்சிட்டுனாக்கே மோஷன் போகாது, வலிக்க ஆரம்பிச்சிடும். வலிச்சு ரத்தமாக போக ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகணுங்கிறதுக்காண்டி இந்த வேர்க்கடலை வறுத்து சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது வேர்க்கடலை சாப்பிட்றது.
மூல நோயால் நிறைய பேர் அவஸ்தைப்படுங்காங்க. மூல நோய்க்கு வந்து ஒரு மருந்து இருக்குங்க எங்கள் வீட்டில். இது வந்து மும்பையில் என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது பேர் மங்கூஸ், மங்கூஸ்ன்னு சொல்லுவாங்க. இது தண்ணியில் நைட்டில் ஊற போடணுங்க. தண்ணியில் நைட்டில் ஊற போட்டு காலையில் அது சோறு மாதிரி வந்துடும். நம்ம பதாம் பிஸ்துன்னு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி வந்துடும் ஊற போட்டிங்கன்னா. அது மாதிரி வந்ததுக்கப்புறம் அது அப்படியே நல்லா நசுக்கிட்டு உள்ள ஒரு கொட்டை மாதிரி இருக்கும் விதை. அதை எடுத்து தூர போட்டு நம்ம தண்ணி அப்படியே குடித்தோம்னா மூல நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. டக்குன்னு குறையாது. லைட்டாக இருக்கிறவங்களுக்கு சட்டுன்னு குறைஞ்சிரும். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி சாப்பிடணுங்க. இது வந்து நான் மும்பையில் வச்சு வாங்கினது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது Amma Magal சேனலில் போட்டிருக்காங்க. மூல நோய்க்கு வந்து அது நல்ல மருந்து. நான் அது பத்திரமா வச்சுருக்கேன். சில சமயங்களில் பிரச்சனை வரும், எனக்கும் வரும் குளிர் நேரங்களில். அந்த மாதிரி டயத்தில் அதை சாப்பிட்டுடுவாங்க. இங்கே சென்னைக்கு வந்த அப்புறம் நாங்கள் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். மும்பையில் வச்சு வாங்கினது அது. இப்போ வேர்க்கடலை வறுத்து எடுத்தாச்சு. தேங்காய் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் வேர்க்கடலை மட்டும் பண்ணலாம். கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாங்க. நெய் விட்டு வறுத்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். தேங்காவும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கொட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. தேங்காய் வந்து தண்ணி வற்றிட்டுனா உங்களுக்கு ட்ரை ஆயிரும் பாருங்க, அந்த தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப கொப்பரை தேங்காய் வேண்டாம். ட்ரை ஆச்சுன்னா அந்த தேங்காய் விடுங்க. இல்லை சும்மா நார்மலாட்டு இருக்க தேங்காவை நீங்கள் துருவி இல்லைன்னா சின்னதாக கட் பண்ணியோ வறுத்து போட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக வறுத்தா போதுங்க. நெய் விட்டு வறுத்தா நல்லா மணமாக இருக்கும். வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதில் இருக்க நெய்யை நம்ம லாஸ்ட்டில் அப்படியே ஊற்றிடலாங்க சிம்னியில். தேங்காவும் வறுத்து எடுத்தாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சோண்டு வெந்நீர் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு வெந்நீ நல்லா சூடாட்டு வெந்நீ எடுத்துக்கோங்க. இது ஆன்லைனில் கிடச்சுன்னா வாங்கி மூல நோய் இருக்கிறவங்க சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. Amma Magal சேனலில் இதோட பேர் போட்டிருக்கேன். எனக்கு ஞாபகத்தில் மறந்துட்டேன், டக்குன்னு மறந்துட்டேன். மங்கூசுன்னா என்ன சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கோங்க, வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்குங்க. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடறதா இருந்தால் நைட்டில் ஊற போட்டு படுங்க. நைட்டில் சாப்பிட்றதா இருந்தால் காலையில் நைட்டும் சாப்பிடலாம். இது நாட்டு மருந்து தாங்க, ஒன்றும் செய்யாது. அதனால் எப்போனாலும் சாப்பிடலாம். வேர்க்கடலை வந்து நம்ம தோல் எடுத்துக்கணுமா.
சூடாக இருக்குது. நல்ல மழை பெய்யுது சென்னையில். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. புயல் கிளம்பியிருக்கு, ஆந்திராவை பார்க்க போயிட்டுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் சரி யாருக்கும் எந்த சேதமும் இருக்கக்கூடாதுங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். எல்லோரும் இருக்கிறவங்க சேஃப்டியாக இருங்க, பாதுகாப்பாட்டு. வெளியிலலாம் போகாதீங்க மழை நேரத்தில். ஏன்னா போஸ்ட் கம்பிலாம் லைன்லாம் விட்டு கிடக்கும், அந்து விழுந்துடும். அப்புறம் மரங்கள்லாம் காற்றுல வந்து சரிஞ்சிரும். அதனால் கடைக்கெல்லாம் போகாதீங்க. இப்போ தோலை வந்து நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலையில் வந்து தோலை நீக்கி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். நமக்கு வெந்நீர் சூடாயிருச்சு. மாவில் வந்து வெந்நீர் விட்டுக்கிடலாம். தண்ணி வந்து சூடாயிருச்சுங்க. வெந்நீரை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டி எடுத்துக்கணும். இடியாப்பத்துக்கெலாம் மாவு எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கிண்டிக்கணும். இன்னும் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த வெந்நீர் சூட்லேயே கொஞ்சம் மாவு வேகட்டுங்க. அப்படியே இருந்து வேகட்டும். நம்ம வேறு கடையிலலாம் திரித்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை, அப்புறம் தேங்காங்க, அப்புறமா வெல்லம். வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் ஏலக்காய் வாசனைக்காண்டி ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். பொடி இருந்துன்னா பொடி போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. வேர்க்கடலை வந்து ரொம்ப மையாக அரையக்கூடாது. கொஞ்சம் திட்டு திட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணுங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக இருந்ததுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம், தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு உருண்டை பிடிச்சிக்கிடலாங்க.
சூப்பராட்டு ராகி மாவு சிமிலி உருண்டை ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஊற்றின வெந்நி எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குங்க. மிக்சி ஜார் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். கையும் நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க, ஈரம் படாமல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நெய் வேணால் நம்ம ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிடலாம். வந்து தேங்காய் வறுத்த நெய் இருக்குது, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுதேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்காங்க. ரொம்ப ஹெல்த்திங்க, குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூல்லெல்லாம் சத்து மாவு பண்ணி கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துடணுங்க. எந்த சைஸில் உங்களுக்கு உருண்டை தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கிடணும். உருண்டை பிடிக்க வரலைன்னா கையில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கங்க, சூப்பராக கிடைக்குங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த நாளையிலலாம் கருப்பு உளுந்தில் இந்த மாதிரி செய்வாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். களி உருண்டை மாதிரி பண்ணி வைப்பாங்க. ராகி களி கிண்டுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்கங்க. பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குங்க, அந்தளவுக்கு எம்மி எம்மி ராகி சிம்மிலி பண்ணியாச்சுங்க. இங்கே உருந்தாலும் வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பார்க்கையில எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கும். அருமையான சுவையில் ராகி சிம்லி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமான ராகி மாவு சிம்லி ரெடிங்க. சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கு உண்மையிலே. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.